ஹாய் மக்களே, welcome back to my channel. This video sponsored by BuyMote. இந்த ஆப் எப்படின்னா ஒரு வெப்சைட் மாதிரி தான். இந்த வெப்சைட்டில் வந்து என்னென்னா எல்லா ப்ராடக்ட்ஸும் சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஹோம் மேக்கர்ஸ்க்கு இல்லை வேறு ஏதாவது ஆப் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது, சர்ச் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சிக்கன் கிரேவி எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன வேணும்னா ஆனியன்லாம் வேணும். நான் எடுத்திருக்கிறது 1 கிலோ சிக்கன். இந்த 1 கிலோ சிக்கனை வந்து எப்படி கிரேவி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த சிக்கனை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த பிளட்டெல்லாம் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் குக்கரில் வச்சு விசில் விட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும், குழந்தைக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் குக்கரில் வச்சுட்டேன். நீங்கள் எதில் வேணாலும் சமைச்சிக்கலாம். ஆயிலில் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பட்டை சேர்த்துருக்கேன். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வெங்காயம் சிவப்பு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு தக்காளியும் 2 தக்காளி போட்டு நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அந்த பக்குவம் தெரியும் இல்லையா, அந்த பக்குவம் வர அளவுக்கு நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அந்தளவுக்கு நல்லா நீங்கள் வேக வைக்கிற அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தக்காளி கட் பண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் போடாதீங்க, புளிப்பு வந்ததுன்னா பிடிக்காது ஒரு சிலருக்கு. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா வந்து தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும், வெங்காயம் சீக்கிரம் சிவப்பு நிறமாக வந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டிங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசமும் தக்காளியோட பச்சை வாசமும் போய் அது ஒரு ஸ்மெல்லு நல்லா வரும். உங்களுக்கே தெரியும் இல்லையா? பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இந்த மாதிரி கலரி விடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலா போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிராண்டு வேணுமோ அந்த பிராண்டு வாங்கிக்கோங்க, ஓகேவா? இப்போ நான் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா 1 கிலோன்றதுனால நான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு சிக்கன் மசாலா டேஸ்ட் ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பெப்பர் போட்டால் தான் பிடிக்கும். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்னடா என்ன மொத்தமாக கொட்டுறேன்னு நினைக்காதீங்க, இல்லை சும்மா இதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக பத்தலை அப்படின்னா ஆயில் வேணாலும் ஊற்றிக்கோங்க, லைட்டாக எண்ணெய் தண்ணி வேணாலும் ஏற்றி சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா பிரிஞ்சு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு மேலே வரணும். அதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேகணுமோ அந்தளவுக்கு 3 விசில் விட்டாலும் விட்டுக்கோங்க. இல்லையா சட்டியில் வைக்கிறதா இருந்தால் சிக்கன் என்ன பதத்துக்கு வேணுமோ அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. Chicken gravy ready. Thank you.